சர்க்குருவே சரணம், சர்க்குருவே போற்றி, சர்க்குருவே துணை. அனைவருக்கும் வணக்கம். அடியேன் திருப்பூர் ஞானசபையில் இருந்த சூர்யா சீடன். இன்று பதினொன்று பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து சனிக்கிழமை. இன்று அருள்மிகு சர்க்குரு பகவான் ஞானசபையில் இறைவன் அன்னதானம் நடத்தி நடத்தி வைத்தார். இறைவனுக்கு கோடானு கோடி நன்றி. அதற்காக நிதியாகவும் பொருளாகவும் உதவி செய்த அனைவருக்கும் ஞானசபை சார்பாக அடியேன் நன்றிகளையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கிறேன். இன்றைய அன்னதானத்துக்கான நன் நன்கொடை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இரண்டு ரூபாய். அனுப்பி வைத்த அனைவர்களுக்கும் அனைவருக்கும் நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறோம். நேரக்குறைவால் பல பேர் பேர்களை சொல்லுவதற்கு சிரமம், அதனால தான் பேர் சொல்லாமல் இருக்கிறேன். யாரும் எதுவும் நினச்சி கொள்ள வேண்டாம். கட்டாயமாக கொடுத்த அனைவருக்கும் நன்றிகள். இறை அருள் பெற வேண்டும் என்கிற பிரார்த்தனை எப்பொழுதும் ஞானசபையில் வைத்து கொண்டு தான் இருக்கிறோம். நாமும் நன்ன நலமாக இருக்க வேண்டும், குறைகள் இல்லாமல் வாழ வேண்டும், நம் கர்ம வினைகள் தீர வேண்டும், நோய் தீர வேண்டும், கஷ்டம் தீர வேண்டும், மகிழ்ச்சியாக மன நிம்மதியோடு வாழ வேண்டும் என்று நினைப்பவர்கள் உங்களால் முடிந்த நிதி உதவிகளை திரையில் தெரியும் எண்ணுக்கு அனுப்பி இறையருள் பெறலாம். நாம் சம்பாதிக்கும் பணத்தில் ஒரு பங்கு ஏழை எளிய மக்களுக்கு உணவாக சேரும் பொழுது இறைவன் நம்மை ஆசீர்வாதம் செய்வார் என்பது உறுதி. குறைகள் இல்லாமல் வாழ்வது என்பது கடினமாக இருந்தாலும் நிறையாக இல்லை என்றாலும் மகிழ்ச்சியோடு இருப்பு இருப்பதில் சந்தோஷமாக இருப்பதற்கு நல்ல மனம் இறைவன் கொடுக்க வேண்டும் என்கிற பிரார்த்தனையோடு நன்றி narpave. அனைவரும் வாழ்க வளமுடன். நன்றி, நன்றி, நன்றி.